தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்த ஆனந்த சங்கரி ஒன்றிணையுமாறும் அழைப்பு. தமிழ் மக்கள் கூட்டணியின் இறுதி பிரச்சாரம் கோப்பாயில் இடம்பெற்றது. தமிழர்கள் தமிழர்களாகவே தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து தனித்துவமாக தமிழர் தாயகத்தில் வாழ்வதற்கு தமிழ் தேசிய கட்சிகளை ஆதரியுங்கள். தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் பி எஸ் சிவகரன். விடுதலை புலிகள் உட்பட தமிழ் இயக்கங்களின் கனவுகள் ஜேவிபியின் ஆட்சியில் நிறைவேற்றப்படும். அமைச்சர் சந்திரசேகர். யாழில் ஊடகவியலாளர்கள் போராட்டம். முப்படைகளில் இருந்து தப்பியோடிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது. மஹிந்தவின் பாரிய மோசடி அம்பலப்படுத்திய அறிக்கை. வடகிழக்கில் புதைக்கப்பட்ட கண்ணிவெடிகள் பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கும் செல்வம் அடைக்கலநாதன். தன் மீது குற்றம் என்றால் வழக்கு தொடருங்கள், ஜனாதிபதி அனுர பகிரங்கம். மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில்.
எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்வது விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிரச்சாரம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்ற நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியில் இடம்பெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்டத்துக்கான இறுதி பிரச்சார கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் மாலை ஐந்து மணியளவில் ஆரம்பமானது. இந்நிகழ்வில் தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், கட்சியினுடைய அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அவர்களினுடைய வாக்காளர்களினுடைய சபை தேர்தலுக்காக நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளருமான விஜயகலா மகேஸ்வரன் இன்று யாழில் ஊடக சந்திப்பை நடத்தினார்.
மே மாத பகுதியிலே நாங்கள் இந்த நாடு வங்குரோத்து நிலையில் அடைந்து எங்களுடைய கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நாட்டை பேரமெடுத்து இந்த பொருளாதார மீட்சியில் மீட்டெடுத்திருக்கின்றார். ஆனால் கடந்த கால ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக வாக்களித்த வாக்காளர்கள் அஹ், கட்சி மாறி அந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் ஒரு ஒரு ஒருவர் தான் ஜனாதிபதியாக வேண்டும். ஆனால் சரியான தெரிவை அவர்கள் தெரிவு தெரிவு செய்திருந்தால் இன்று நான் நினைக்கின்றேன் இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடந்திருக்காது. ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி தேர்தலுக்கு அப்பால் எங்களுடைய பொருளாதார வீழ்ச்சி, இன்று எந்த விதமான பொருட்களின் விலைகளும் குறைக்கப்படவில்லை. எரிபொருட்கள் விலை குறைக்கப்படுவதாக கூறுகின்றார்கள். முதல் நாள் கூறுகின்றார்கள் இவ்வளவு ரூபா குறைக்கப்படுகின்றது, அடுத்த நாள் அதே நேரத்தில் இல்லாத விலை கூட்டப்பட்டதாக கூறுகின்றார்கள். அல்லது நாங்கள் விலையை குறைக்க விட மாட்டோம் என்று மத்திய அரசாங்கம், அதாவது மத்திய வங்கி அறிவிக்கின்றது. ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களை அரசாங்கமும் அதிகாரிகளும் கூறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே பொருளாதார வீழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு அப்பால் எங்களுடைய நாட்டுக்குள்ளே டொலரை அதை அதிகரிக்க வேண்டும், அது டூரிசத்தை நாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். ஆனால் நாங்கள் போக்குவரத்து செய்யும் போது ப அதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விமான நிலையங்களிலே டூரிசம், அதாவது இந்த நாட்டுக்குள்ளே வேறு வருபவர்களின் நிலை குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஊடகங்களினூடாக பார்க்கும்போது லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான டூரிசம் நாட்டுக்குள்ளே வந்ததாக கூறுகின்றார்கள். அப்படி இரு அப்படி இருந்தாலும் எங்களுடைய இந்த நாடு சரியான நிலைக்கு இன்னும் வரவில்லை. ஏன்னு சொன்னால் பொருட்கள் விலை குறைக்கப்படாத நிலையில், அதாவது மூன்று நேர உணவுக்கே கஷ்டப்பட்ட நிலையில் எங்களுடைய கிராமப்புறங்களிலே சென்று பார்க்கும்போது மக்கள் அவர்கள் அந்த அன்றாட பிரச்சனைகளிலே உணவுக்கு அச்சப்படுற நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி பார்க்கும்போது இந்த குறுகிய காலத்திலே ஆறு மாதத்திற்குள் அரசாங்கத்தை அரசாங்கத்தை கொண்டு வந்த இந்த ஜனாதிபதி எந்த விதமான நான் இந்த நாட்டிலேயும் எந்த விதமான ஒரு செய்து வர காட்டவில்லை. ஏதாவது இப்போ விலையை குறைத்திருக்கலாம், அல்லது வேலை வாய்ப்புகளை அளித்திருக்கலாம், அல்லது புனரமைத்து கொடுத்திருக்கலாம். எந்த ஒரு வேலை திட்டங்களையுமே அவர்கள் செய்யவில்லை. எரிபொருட்களின் விலைகளையும் குறைக்கவில்லை. ஆனால் தேர்தலுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். உள்ளூராட்சி தேர்தல் நட நடாத்துகின்றார்கள். எதிர்வரும் காலங்களில் மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் டில்வின் சில்வா கூறுகின்றார், ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர், நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த மாட்டோம் என்று. ஆனால் அதே கட்சியிலே விமல் ரட்நாயக்கா கூறுகின்றார், இந்த வருடத்துக்குள் நாங்கள் த மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. ஆனால் நலிந்த ஜெயசித ஜெயதிச சொல்லுகிறார், இல்லை அடுத்த வருடம்தான் நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. மூன்று அமைச்சர் ரெண்டு அமைச்சர்களும் ஒரு செயலாளரும் ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களை ஒரே கட்சியிலே பயணிக்கின்றவர்கள் கூறுகின்றார்கள். அப்படி பார்க்கும்போது எங்களுடைய மாகாண சபை தேர்தல் நடத்தவே மாட்டோம் என்று அதை நாங்கள் ரத்து செய்வதாக கூறுகின்றார்கள், நடத்துவோம் என்று கூறுகின்றார்கள், பதிமூன்றாவது திருத்தத்தை கொண்டு வர மாட்டோம் என்று கூறுகின்றார்கள். இப்படியானவர்கள் இப்படியானவர்களுக்கு எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற கிளிநொச்சி யாழ் மாவட்ட மக்கள் மூன்று ஆசனங்களை வாக்கை அளித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். சிறுபான்மையின மக்கள் ஒவ்வொரு கட்சிகளிலும் வருகின்ற ஜனாதிபதிகளினால் அவர்கள் பின் அதாவது பின்தள்ளப்படுகின்றார்கள். இந்த சிறுபான்மையின ம- மக்களுக்கான தீர்வுகள் வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்களுடைய குறுகிய கால அரசாங்கத்தில் தாங்கள் அங்கம் வகிக்கின்றதும் குறுகிய கால நோக்கத்துக்காகவும் இனவாதங்களை தூண்டுகின்றார்கள். கடந்த கால மஹிந்த ராஜபக்ச, அந்த ராஜபக்ச என்று கூறுகின்ற அந்த அரச அந்த அந்த காலங்களில் அரசாங்கங்களில் இருந்த ராஜபக்சகளுக்கும் இன்று இந்த ஜ இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற ஜனாதிபதி இந்த அரசாங்கத்துக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அவர்கள் அதே பாணியில் தான் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். இனவாதத்தை தூண்டுகின்றார்கள், மொழிவாதத்தை தூண்டுகின்றார்கள். ஆனால் சொல்லுகின்றார்கள் இனவாதத்தையும் மொழிவாதத்தையும் நாங்கள் ஒழிப்பதாக. அப்படியல்ல, அவர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. கொரோனா என்ற கொடிய நோயினால் நாங்கள் அல்லலுற்று இருக்கின்ற வே வேளைகளில் அந்த வேக்சினை என்ற ஒரு மருந்தை மக்களுக்கு வழங்காது பாராளுமன்ற தேர்தலை நடத்திய வரலாறு கடந்த கால உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை நடத்தியிருந்தது க கடந்த காலத்தில் இருந்த ராஜபக்ச என்ற ஒரு அரசாங்கம். அதே போல் தான் இவர்களும் என்று எங்களுடைய இந்த நெருக்கடிகளுக்கு அப்பால தேர்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அவர்கள் கடுமையான ஆசனங்களை பெற்று தங்களுடைய கட்சியை தக்க வைப்பதற்கான ஒரு அரசாங்கமாகத்தான் இது இயங்குகின்றதே தவிர நாட்டு மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளோ கல்வி ரீதியாகவோ சுகாதார ரீதியாகவோ போக்குவரத்து ரீதியாகவோ எந்த விதமான முன்னேற்றத்தையும் நாங்கள் காணப்படவில்லை. நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட ஒரு த முப்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் எந்தவித பாடத்திலுமே சித்தியடையாத நிலையில் காணப்பட்டிருக்கின்றார்கள் கடந்த கால காபோதா சாதாரண தர பரீட்சையிலே. அப்படியான ஒரு வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த காபோதா உயர்தர பரீட்சை நடைபெறுகின்ற வேளைகளிலும் காபோதா சாதாரண பரீட்சை நடைபெறுகின்ற வேளைகளிலும் மின்சார தடை இருந்தது. நாங்களும் இந்த யாழ்ப்பாணத்தில் தான் தொடர்ந்து இருந்து இருந்து கொண்டேன். அந்த வேளைகளில் மின்சாரம் அடிக்கடி தடைப்பட்டு கொண்டிருந்தது. இப்படியான அந்த அந்த அவர்கள் பரீட்சைக்கு செல்கின்ற வேளைகளில் பரீட்சைக்கு படித்திருக்கின்ற வேளைகளில் கூடி சரியான வளத்தை இந்த அரசாங்கம் இந்த க மாணவர்களுக்கு செய்து கொடுக்கப்படவில்லை. இதே போல் இந்த கடந்த கால இந்த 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 அரசாங்கம் கடந்த இந்த காலங்களில் கடந்த மாதங்களில் கூறியிருந்தார்கள், அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு செல்வது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் இவர்கள் பாராளுமன்றத்திலே உரையாடியதை கண்டிருக்கின்றோம். இதே இதே இவர்களை நாங்கள் இந்த யாழ் மாவட்டத்திலே பல தேசிய பாடசாலைகளிலே நேரடியாக சென்று இந்த இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற பிரதமர் சில அமைச்சர்கள் பாடசாலைகளிலே பல நிகழ்வுகளுக்கு செல்கின்றார்கள். அங்கே உணவு பரிமாற்றத்திலே அவர்கள் தாங்கள் அதை உணவு பரிமாறி அந்த படங்களை புகைப்படங்களை வீடியோக்களை நாங்கள் ஊடகங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிர்வாகமானது சரியான முறையிலே கொண்டு வரப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த கால இப்போ இந்த எங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலிலே அந்த வேட்புமனு தாக்கல் சில சில சபைகளிலே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிராகரிக்கப்பட்ட சில சபைகளில் மீண்டும் அந்த நீதிமன்றம் ஊடாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சில சபைகளுக்கு சில கட்சிகள் கொண்டே அந்த நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த வேளை அவைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இதை கூடி இந்த அரசாங்கத்தினால ஒழுங்கான முறையிலே செய்ய முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் இறுதி பிரச்சார கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இறுதி பிரச்சார கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ரக்கா வீதியில் இடம்பெற்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையின் மாவட்டத்துக்கான இறுதி பிரச்சார கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ரக்கா வீதியில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், ஜனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன், சிவாஜிலிங்கம் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இன்று சிலருடைய பெயர்களை குறிப்பிட்டு வட்டுக்கோட்டை பிரகடனத்தை நிறைவேற்றிய வட்டுக்கோட்டை மண்ணையும் தாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே, உங்களுக்கு பகிரங்கமாக சவால் விடுக்கின்றோம். எமது வட்டுக்கோட்டையில் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மண்ணில் அண்ணன் ஜனனுடைய சைக்கிளை விட உங்களுடைய கட்சி ஒரு வாக்கு தங்கம் கூட எடுத்தால் அண்ணனுடைய தம்பியாகிய நான் அரசியலில் இருந்து ஒதுங்குகிறேன். இது பகிரங்க சவால். இந்த தேர்தலில் வட்டுக்கோட்டையில் ஜேவிபி சவப்பெட்டிகளுக்குள் அடக்கம் செய்யப்படும். அது வடகிழக்கெங்கும் தீயாக பரவும். ஜேவிபியினுடைய முடிவு எங்களுடைய கரங்களால் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தமிழர்கள் தமிழர்களாகவே தன் மானத்தோடு தலை நிமிர்ந்து தனித்துவமாக தமிழர் தாயகத்தில் வாழ்வதற்கு தமிழ் தேசிய கட்சிகளை ஆதரியுங்கள். அதுவே எமக்கான வரலாற்று கடமையும் பொறுப்பும் தார்மீக உரிமையும் ஆகும் என தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் பி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பாக அவர் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த எழுபது ஆண்டுகளாக மாறி மாறி பல தேர்தல் மூலம் பல கட்சிகள் ஆட்சிக்கு வந்துவிட்டன. ஆனால் தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமை நலிவடைந்தே போகின்றது. காலத்துக்கு காலம் ஆட்சியாளர்கள் பல்வேறு விதமான வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் தலைவர்களை ஏமாற்றியதும் தமிழ் மக்களை ஏமாற்றியதுமே வரலாறாக நிற்கின்றன. பன்னாட்டு அனுசரணையோடு செய்யப்பட்ட பல ஒப்பந்தங்களையும் காற்றில் பறக்கவிட்டதே அரசின் தொடர்கதை. அரசாங்கம் தொடர்ந்து நிலப்பறிப்பு, குடிபரம்பல் மாற்றம், மொழிச்சிதைப்பு, பண்பாட்டு சீரழிப்பு, இனத்துவ ஏகாதிபத்திய அடக்குமுறை, இனவாத வகுப்புவாத சிந்தனை, அரசு திணைக்களங்கள் மூலம் நில அபகரிப்பு போன்ற பல்வேறு விதமான நெருக்கடிகளை தொடர்ந்து ஆட்சிக்கு வருபவர்களால் அரங்கேற்றப்படுகின்றது.
வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களை சிறுபான்மையினராக்கும் முயற்சியிலேயே அரசாங்கம் முன்னோக்கி நகர்கின்றது. ஆட்சி அமைக்கின்ற எவரும் பௌத்த தேசியவாத மனநிலையில் இருந்தும் சிங்கள மேட்டிமைவாத சிந்தனையில் இருந்தும் தங்களை மாற்றிக்கொள்ள தயாராகவில்லை. பௌத்த தேசிய இனவாதத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்துவதானால் தான் சமூக சமநீதி, சமத்துவம், இனத்துவ, மொழித்துவ வேறுபாடின்மை போன்ற விடயங்களை குறைந்தபட்சமேனும் நோக்கு நிலையாக்கிக் கொள்வதில்லை. பௌத்த பீடங்களை திருப்திப்படுத்தவும் இராணுவத்தை மகிழ்ச்சிப்படுத்தவும் சிங்கள அடிப்படைவாதிகளை சாந்தப்படுத்தும் வேலையிலுமே ஆட்சியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதைய அரசும் இதுக்கு விதிவிலக்கல்ல. ஆட்சிக்கு வரும் முன்னர் பல்வேறு விதமான இடதுசாரி தத்துவத்தை முன்வைத்தவர்கள் ஆட்சி கதிரையில் அமர்ந்த பின்னர் இயல்பான இனவாத வலதுசாரி வகுப்புவாதிகளாக மாறிவிட்டார்கள். நடைமுறை சாத்தியமற்ற வாக்குறுதிகளை எல்லாம் தாராளமாக அள்ளி வீசியவர்கள் அதில் ஒரு சிலதை கூட நடைமுறைப்படுத்த முடியாமல் திணறுகின்றார்கள். ஜேவிபியில் இருந்து என்பிபி என பெயரை மாற்றிக்கொண்டால் கடந்த காலத்து இனவாத சக்திகள் அதனையும் இன்றைய இளைய சமூகம் அறிந்திருக்காது என்கின்ற அற்ப ஆசையிலேயே இத்தந்திரத்தை உபயோகிக்கின்றார்கள். அது தொடர்ந்தும் வெற்றியை நோக்கி முன்னகர்த்துமா என்பது கேள்விக்குறியே. இலங்கையிலே இனவாதத்தை பட்டவர்த்தனமாக பொதுவெளியிலே சிங்கள மக்கள் மத்தியிலே வெறுப்புணர்வை தூண்டி தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் பகைமையை ஏற்படுத்தியதில் மிகப்பெரிய பங்காற்றியவர்கள் ஜேவிபியினர் என்பது மறக்க முடியாத கடந்த கால வரலாறு. பெயரை மாற்றிவிட்டால் மக்கள் மறந்து விடுவார்கள் என எண்ணுகின்றார்கள் போலும். வடக்கு கிழக்கில் அரச ஒட்டுக்குழுக்களாக இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயகவாதிகளாக தங்களை காட்டிக்கொள்வது போல்தான் இவர்களுடைய மாய பிம்பமும் தோன்றுகின்றது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களாகிவிட்ட போதும் உருப்படியாக இந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. மன்னார் போன்ற பிரதேசங்களில் காற்றாலை, மின்சாரம், கனிம மண்ணகழ்வு, கரையோர மண்ணகழ்வு ஆகிய மூன்று திட்டங்களுக்கும் கொள்கை அளவில் அரசாங்கம் ஆதரவாகவே இருக்கின்றது. இத்திட்டத்தை ஆதரிப்பவர்களுக்கு வாக்களிக்கலாமா? ஆகவே தென்னிலங்கையில் யாருக்கும் வாக்களிக்க கூடாது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அத்துடன் தமிழர்கள் தமிழர்களாகவே தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து தனித்துவமாக தமிழர் தாயகத்தில் வாழ்வதற்கு தமிழ் தேசிய கட்சிகளை ஆதரியுங்கள். அதுவே எமக்கான வரலாற்று கடமையும் பொறுப்பும் தார்மீக உரிமையுமாகும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகள் உட்பட தமிழ் போராட்ட இயக்கங்கள் கண்ட கனவு எமது ஆட்சியில் நிறைவேற்றப்படும் என கடத்தொழிலாளர் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
கடைசி ஒரு வார்த்தை சொல்கிறோம். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், இபிடிபியாகவும் இருக்கலாம், இபிஆர்எல்எஃப்பாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று.
இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது பற்றுள்ளவர்கள் இருப்பார்களாக இருந்தால், உண்மையான பற்றுனா இல்லை போலி பற்று தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதில் உண்மையான பற்றுள்ளவர்கள் அவர்கள் இன்றைக்கு ஆகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும்.
விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் வந்து கடந்த காலங்கள் அரசாங்கங்கள் வந்து கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டதாக வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து கடந்த காலங்களில் இருந்தது.
ம்
கடந்த கால அரசுகள் வந்து அந்த நகைகளெல்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போ பதினைந்து வருடங்களுக்கு பிறகு புதிதாக வந்து இந்த நகைகளை வந்து கையளிச்சிருக்கோம்னா அதை அடையாளப்படுத்த சொல்லியும் வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
ம் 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 ஓ ஓ
அப்போ அந்த கடந்த ஆட்சியாளர்கள் கொள்ளையடிக்கப்பட்டன்னு சொல்ற குற்றச்சாட்டு வந்து
அது அது நான் சொல்கிறேன் என்னட்டா, இப்போ இப்போ முதலாவது நாங்கள் பார்ப்போம், இந்த இந்த நகைகள் வந்தது நல்லமா இல்லையா, மீள கொடு இல்லை இல்லை கொள்ளையடிக்க இப்போ நம்ம சொல்ல நமக்கு தெரியாத தோலை இன்றைக்கு அங்கே எத்தனை கிலோ தங்கம் இருக்குது, அவைகள் தங்கமா இல்லையா என்பதை பரிசீலிப்பதற்கும் கூட நம்ம இன்றைக்கு அதற்கான ரசாயன பிரிவு எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்துருக்கோம், போலீசாரிடம் இருக்கும்.
நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட குற்றச்சாட்டமாக சொல்றீங்க.
அப்போ எதிர்வரும் காலங்களில் அதுகள் உண்மைத்தன்மை வெளிவந்த பிறகு அதில் என்ன லிஸ்ட் இருக்குது, அதுக்கான பெயர்கள் இருக்குது, அதுகளை நாங்கள் மீள அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கோம். அப்போ அதே போல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இது அது மாத்திரமாக தங்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பல விஷயங்கள் இருக்குது. இனி எதிர்வரும் காலங்கள் ஒரு சில விஷயங்கள் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் மேலும் மேலும் பல விஷயங்கள் வெளிப்பட இருக்கின்றது, வெளிப்படுகின்றது.
அதில் இருக்கிற அநேகமான நகைகள் எல்லாம் அஹ், தமிழ வைப்பகத்தில் பொதுமக்களால் வைக்கப்பட்ட நகைகள் என்பது உண்மை.
பட்டது கட்டது ம்
அஹ், அந்த நகைகளை நான் நினைக்கிறேன் அந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் கூட சில நகைகள் அஹ், ஒப்படைக்கப்பட்ட சில நகைகள் ஒப்படைக்கப்பட்டன.
கொடுக்கப்பட்டது. ம் ஆ
அதுக்கு பிறகு பதினைந்து வருடங்களாக அந்த பேச்சு இல்லை.
இல்லை.
தற்போது திடீரென வெளிவந்திருக்கிறது. இது மிக விரைவில் நீங்கள் ம- என்றால் நான் நினைக்கிறேன் அந்த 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 பக்கெட் பண்ணப்பட்டதுக்குள்ள தமிழ வைப்பகத்தினுடைய அந்த சீலோட தான் அது இருக்குது.
ஓ ஓ பக்கெட் பண்ணப்படுது நமக்கு சாதாரணம் தெரியும் தானே, சாதாரண.
அப்ப அதனால மக்களை இனங்காண்பது இலகுவாக இருக்கும்.
ஓ ஓ இல்லை.
சில பாக்கெட்டுகளில் அது இல்லை. அப்ப அது நீங்கள் கையளிக்கிறீங்கள இல பெரிய பாரிய பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓ சாதாரணமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அடகு வைக்கின்ற பொழுது ஏன்னா அடகு சீட்டு அந்த பக்கெட்டுகளுக்கு தான் வச்சு பேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் அதுகளுக்கு ஆன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நிச்சயமாக. அது அதன் உண்மையான உரிமையாளர்கள் இருப்பாங்க, பெற்றுக் கொடுக்கிறது இல்லாத போது தான் நாங்கள் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை.
பார் பெர்மிட்டை கூட வெளியிடாத அனுர அரசாங்கம் தான் ஊழல் ஒழிப்பை மேற்கொள்ளப் போகின்றதான்னு சொல்லி செல்வம் எம்பி கேட்கிறார். இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
ஏன்னு கேட்டால் இப்போ இன்றைக்கு அதாவது கடந்த காலங்களில் இன்றைக்கு அந்த வன்னி பிரதேசத்தில் இருந்து கடத்தல்களுக்கு அல்லது ஏனைய குற்றச் செயல்களுக்கு, போதைப் பொருள் கடத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் பின்னால் இருந்தவர்கள் யார் என்பது மன்னார் வாழ் மக்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்ல போல இது அடைக்கலநாதன் தான். அது தொப்பி சரியாக இருந்தால் அவர் போட்டுக்கொள்ளட்டும், எனக்கு தெரியாது. நாங்கள் சொல்லுகின்றோம், ஐயா நாங்கள் வந்து அஞ்சே அஞ்சு மாதம் வேறு யாரும் நினைச்சும் பார்க்க முடியாத வேலைகளை செஞ்சுருக்கோம். நீங்கள்லாம் இதனால வரைக்கும் போட்ட டான்ஸ் இனிமேல் ஆட் எடுப்படாது. நீங்கள்லாம் இதனால வரைக்கும்னா தாங்கள் ஜம்பவானாக அல்லது தாங்கள் நினைக்கின்ற செயற்பாடுகளை மாத்திரம் முன்னெடுக்கின்ற தமிழ் மக்களுக்கு தண்ணி காட்டி கொண்டிருந்த வேலை இனி செல்லுபடியாக. அதனால வேண்டி இவ்வாறான ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை பிடிச்சி சொல்லி கொண்டு இருங்கோ. மக்கள் நாளைக்கு உங்களுக்கெல்லாம் நல்ல பாடம் புகுட்டுவார்.
ஆணையர் மூலம் பெயர் மாற்றப்படும் என்று கூறியிருந்தீங்க. ஆனா இங்கே வந்து விமல் ரத்நாயக அவர் வேற மாதிரி சொல்லியிருந்தார், பேரா முக்கியம் ருசிதான் முக்கியம் என்று.
மாற்றியாச்சு இல்லை, அது சரி, அவர் சொல்கிறதும் சரிதானே. அதில் அவர் சொன்னது அது ருசியா என்னான்ட்டு நாங்கள் என்னத்தை பார்க்குறோம், உப்படுத்தோன்னு பார்க்க போகிறது நம்ம இதுன்ட்டு என்ன.
கடையில் போகிற மண் வாசனை ஒன்று இருக்கு.
நான் நிச்சயமாக நிச்சயமாக ஆனையிறவனுடைய வாசனையோடே தான் அந்த பேக்கெட் வெளியில் வரப்போம். இன்னும் ஸ்டார்ட் ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு ஜூன் மாதத்துக்கு பிறகு மாற்றம் மாற்று மாற்றி
பெயர் மாற்றப்பட்டு விட்டதா? மாற்றப்பட்டு விட்டதா?
யாழ்ப்பாணத்துல சீன கலாச்சாரம்.
ஓ மாற்றப்பட்டு விட்டது ஆணையர் உப்பு.
அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளில் இருப்பதாக ஒரு செய்திகள் இருக்கின்றது.
ஓம்
இந்த அஹ், தமிழ் மக்களுக்கான தீர்வை தருவதாக வாக்களித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அஹ், ஏற்படுத்த போகின்ற புதிய அரசாங்கம் வந்து சமஷ்டி ஆட்சி முறையிலானதாக இருக்குமா, ஒற்றை ஆட்சியாக இருக்குமா?
இல்லை, அது சமஷ்டியா ஒற்றையாட்சியா என்பது நாங்கள் அந்த நேரத்தில் தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் நாட்டுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாட்டு மக்களுக்கான மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, மக்களுக்கு சமத்துவம் வழங்குகின்ற, மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பார்.
ஜேவிபி வேறு என்பிபி வேறு என்ற கருத்தினை உங்களுடைய மாணவர் முதல்வர் வேட்பாளர் தெரிவித்திருந்தார்.
ஜேவிபி வேறு என்பிபி வேறு தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லையே.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதி வரை நீங்கள் ஊடக சந்திப்பு நடத்துகின்ற போது பின்னணியில் இந்த விளம்பரம் உங்களுடைய பதாகையில தமிழ் விடுதலை முன்னணி என்ற ஒரு
இல்லை இல்லை ஓ இல்லை, ஒரு உண்மை இருக்குது தோழர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இது ஊடகவியலாளர் என்ற வகையில் உங்களிடம் நான் சொல்லுகின்றோம், கேட்டுக்கொள்கின்றோம். நான் இன்றைக்கு ஜேவிபின்ற எம்பி தானே, என்ன இப்போ ஜேவிபி என்பது என்பிபியில் ஒரு அங்கம். இன்றைக்கி எங்களுடைய ஜேவிபி ஜேவிபி தலைமையகத்தில் தான் என்பிபியினுடைய ஊடகவியலாளர் மகாநாடு நடக்கும். அதுக்கு பின்னுக்கால நாங்கள் போர்டு போட்டுக்கணும். ஒன்றா நீங்கள் ஒரு நேரத்தில் அந்த போர்டை போட மறந்துருப்போம், அல்லது நீங்கள்லாம் என்ன நீங்களே வந்து தானே போர்டு போட்டுக்கிட்டு வேலை செய்வீங்க. அதனால அந்த இதுகளை பற்றி பெருசாக கணக்கெடுக்க வேண்டாம்.
ஓகே தோழா, thank you very much. எல்லாரும் சந்
வடக்கு வடக்கு கடைசி ஒரு கேள்வி. வடக்கு மக்கள் அதிகமாக என்பிபிக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் கடந்த தேர்தல்களில்.
ஓ
அவர்களுடைய அபிலாஷைகளில் ஒன்று சமஷ்டி முறையிலான அரசாங்கம் ஆ- ஆட்சி அமைப்பு ஒன்று வர வேண்டும் என்பது. அதற்கான ஏற்பாடுகளை வடக்கினுடைய பிரதிநிதிகள் செய்வார்களா?
வடக்கினுடைய பிரதிநிதி
என்பிபியினுடைய வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த சமஷ்டி முறையிலான ஒரு அரசமைப்பு உருவாக்குவதற்கான ஏற்பாடு செய்வார்களா?
நான் முதல்ல சொன்னேனே, நான் நாளை உருவாக போகின்ற புதிய அரசியல் என்பது இது நாள் வரைக்கும் யாராலும் எதிர்பார்க்க முடியாத, யாராலும் அரசியலமைப்பில் பங்கு கொள்ளாத அரசியலமைப்பு தான் எங்களுடைய அரசியலமைப்பு. நாளைக்கு உருவாக்கப் போகின்ற அரசியல் அமைப்பு என்பது தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேக, மேலை அனைத்து மக்களுடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்ட, அனைவருடைய அபிலாசைகள் உள்ளடக்கிய, அனைவருக்குமான உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற, தாங்கள் எல்லோரும் இலங்கையர் என்று சத்தம் போட்டு சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் இருக்கும்.
சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்தனர்.
யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் ஊடக அமையத்திற்கு முன்பாக இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை மூன்று மணியளவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும், தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு நீதி கோரியும் ஊடகவியலாளர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
முப்படைகளில் இருந்து தப்பியோடிய அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி தொடக்கம் மே மாதம் முதலாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இராணுவத்தை சேர்ந்த இருநூற்று பதினேழு பேரும், கடற்படையைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி ஐந்து பேரும், விமானப்படையினர் நூற்று அறுபத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை அந்தந்த படைப்பிரிவின் விசேட ஆணைக்குழுவினர் கைது செய்துள்ளனர். இதற்கு மேலதிகமாக முப்படைகளிலிருந்து தப்பியோடிய இருநூற்று எண்பத்தி இரண்டு சிப்பாய்களை போலீசாரும் கைது செய்துள்ளனர். இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளின் பின்னர் அவர்களை சட்ட ரீதியாக படை பிரிவுகளிலிருந்து விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாசஸ்தலத்தை புனரமைப்பதற்கான செயற்பாடுகளில் ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை புனரமைப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அமைச்சரவையின் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன்பின் எந்தவித கேள்வி கோரலுமின்றி ஒப்பந்தக்காரர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடன் புனரமைப்பு வேலைகளுக்காக சுமார் நூற்று பத்தொன்பது கோடி அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் ஐம்பது ஐந்து கோடியே எழுபது லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்ட கொள்வனவு சீட்டுகள் ஊடாக மோசடி செய்யப்பட்டுள்ளமை கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தற்போதைக்கு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இலங்கையில் போரின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளில் புதைக்கப்பட்ட கன்னி வெடிகள் சுமார் இருபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
எனவே இந்த பகுதிகளில் உள்ள கண்ணிவெடிகள் அவசரமாக அகற்றப்பட்டு மக்கள் வாழக்கூடிய இடங்களாக அவை மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் முதலாம் தேதிக்குள் அனைத்து கண்ணிவெடிகளையும் அகற்ற வேண்டும் என்ற கடமைகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். ஒவ்வொரு கண்ணிவெடியையும் அகற்றுவது மக்களின் நல்வாழ்வுக்கும் நாட்டின் எதிர்காலத்துக்கும் இன்றியமையாதது. எனவே இந்த முயற்சியில் சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான ஆதரவை அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கண்ணிவெடிகளை அகற்றுவது என்பது உடல் ரீதியான அச்சுறுத்தல்கள் மற்றும் ஆபத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் மக்களின் கண்ணியம், வாழ்வாதாரம் மற்றும் அமைதியான வாழ்க்கை நிலைமைகளை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டது என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். கொழும்பில் நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்ணிவெடி அகற்றும் செயல்பாட்டு திட்டத்தின் நன்கொடையாளர் ஒருங்கிணைப்பு மற்றும் பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
எமது மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குமாக இருந்தால் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் நேற்றைய தினம் மாலை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக திகழும். மன்னார் நகரசபை உள்ளடங்கலாக அனைத்து சபைகளிலும் யாருடன் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைப்பது குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுப்போம். குறிப்பாக தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளுடன் நமது கலந்துரையாடல்கள் இடம்பெறும். அவர்களுடன் இணைந்து உள்ளூராட்சி சபைகளை அலங்கரிக்கும் நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம். தேசியத்துடன் இருக்கின்ற தமிழ் கட்சிகள் ஓரணியில் திரளக்கூடிய அஸ்திவாரமாக அமையும். அந்த வகையில் இந்த ஒற்றுமை என்பது மாகாண சபை தேர்தல் வந்தாலும் கூட குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒற்றுமையாக நாங்கள் செயல்படக்கூடிய ஒரு சூழலை மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது.
N P P நாட்டின் பல பிரதேசங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றனர். அவர்கள் இனவாதத்தை ஒழிப்பதாக தெரிவிக்கின்றார்கள். அதற்காக பாரிய சட்டங்களை கொண்டு வருவதாகவும் கூறுகின்றார்கள். எங்களுடைய இனம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக தமது நிலத்தில் வாழக்கூடிய அனைத்து உரிமைகளையும் கொண்ட இனமாக தமிழினம் இருக்கின்றது. குறிப்பாக வடகிழக்கில் பூர்வீகத்தை கொண்ட ஒரு பிரதேசமாக இருந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எமது இனத்துக்கு ஏற்படுத்துகின்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற வகையில் ஜனநாயக போராட்டங்கள், ஆயுத போராட்டங்கள் இடம்பெற்றது. அதற்கான தியாகங்களை எமது இளைஞர் யுவதிகள், பொதுமக்கள் எல்லோரும் தியாகம் செய்துள்ள வரலாறு இன்றைக்கும் உள்ளது. இந்த வரலாற்றின் உண்மைதான் ஐநா சபை வரைக்கும் கதவை தட்டியுள்ளது என்பதும் உண்மை. எனவே பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும், இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை ஏற்க முடியாது. நாங்கள் இனத்தின் பாலங்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதிகளையும் எங்கள் தேசத்தை கட்டி காக்கின்ற வகையில், எமது உரிமைகளை நாங்கள் தக்க வைக்கின்ற வகையில், நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்பதை கூறிக்கொள்ளும் வகையிலும் எங்களுடைய போராட்டங்கள் அமைந்துள்ளது. எனவே அரசாங்கம் எமது இனப்பிரச்சினை தீர்வுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அதை தட்டி கழிக்கும் வகையில் இனப்பிரச்சனையை ஒழிப்போம் என்பதை ஏற்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பகிடிவதை தொடர்பான முறைப்பாடுகளை பெறுவதற்காக ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு அதிகாரியை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து நடவடிக்கையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த விடயத்தை துணை அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த அதிகாரிகள் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் நிர்வாக குழுவின் கீழ் நியமிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய கவலைகளை கருத்தில் கொண்டு அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் உயர்மட்ட கலந்துரையாடலுக்காக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த கூட்டம் அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெறவுள்ளதாகவும் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தை சேர்ந்த மாணவனின் சமீபத்திய மரணம் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவது குறித்தும் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். மாணவரின் மரணத்துக்கு பங்களித்திருக்கக்கூடிய ஏதேனும் உளவியல் காரணிகளை மதிப்பிடுவதற்காக சுகாதார அமைச்சின் குழு விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் உறுதியளித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் விசாரணையை ஆதரிக்க ஏற்கனவே கம்போலா மருத்துவமனைக்கு ஒரு குழு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.